வணக்க மக்களை, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதாம். தேமுதிக தவெக கூட்டணி தேர்தல் நிற்பதே வேஸ்டா, பிரேமலதா விஜயகாந்த் சொன்ன பதில். வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில்தான் திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாம் அதிமுக கூட்டணி கட்சிகள் தீவிர அரசியலிலும் ஈடுபட்டு வருகிறதா. இந்த நிலையில்தான் மேலும் ஒரு புதிய வரவாக தேர்தல் களத்திற்கு வந்துள்ள விஜயன் தமிழக வெற்றி கழகமானது அரசியல் நடவடிக்கையில் மக்கள் மத்தியிலும் ஒரு நல்ல எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி வருகிறதா. சமீபத்தில் கூட மதுரையில் நடந்த இரண்டாவது மாநில மாநாடானது தவெக, அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு, மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களை குறிவைத்துதான் தவெக தலைவர் பேசியிருந்தாராம். அது மட்டுமன்றி விஜயகாந்த் தன்னுடைய அரசியல் களத்திலே பயன்படுத்திய நடவடிக்கைகளும் போன்றும் விஜயும் பின்பற்றி வருகிறார் என்பது அரசியல் எல்லாம் வட்டாரங்கள் தெரிவித்து வருகிறது. குறிப்பாக சொல்லப்போனால் விஜயகாந்த் தனது அரசியல் பயணத்தை மதுரையிலிருந்து தான் தொடங்கினார். அதேபோல் தனது முதல் மாநாட்டையும் மதுரையிலிருந்தே நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கியுள்ளார் என்றதே அரசியல் சூழ்ச்சி காரணமாக விழுப்புரத்திற்கு மாற்றப்பட்டதாக கூறப்படுகிறதா. ஆனால் இதனைத் தொடர்ந்துதான் விஜயகாந்த் பிறந்தநாள் அன்று தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடு நடத்தப்பட்ட இந்த நிலையில்தான் பல்வேறு காரணங்களால் தேதிகள் மாற்றப்பட்டதாம். இந்த நிலையில்தான் தவெக விஜய் அவர்கள் குறித்து தேமுதிக பொதுச்செயலர் ஆதரவாக பேசி வருகிறாராம். மேலும் கூட்டணி குறித்து எந்தவித அறிவிப்பும் அறிவிக்கப்படாத நிலையில் தேமுதிக தவெக கூட்டணி அமையுமா என்ற கேள்விகள் எழுந்துள்ளது. இந்த நிலையில்தான் தூத்துக்குடி விமான நிலையத்தில் தேமுதிக பொதுச்செயலர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தாராம். அப்போது பேசிய அவர், கேப்டன் தனித்து தேர்தல் களத்தில் போட்டியிட்டார், ஆனால் அனைத்து தொகுதியிலுமே போட்டியிட்டோம். அதே போல தான் கண்டிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜய் அவர்கள் வருகையானது தமிழகத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அவர் வெளிப்படையாக கூறியிருந்தாராம். மேலும் அமெரிக்காவில், அதாவது அமெரிக்கா வரி விதிப்பில் ஏற்றுமதி இறக்குமதியில் ஈடுபடும் இந்தியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஏற்கனவே நமது நாட்டில் GST போன்ற வரிகள் எல்லாம் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய நிலையில்தான் அமெரிக்காவில் இந்த வரி உயர்வால் இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்கும் பாதிப்பும் ஏற்படக்கூடும். மத்திய அரசு உடனடியாக அமெரிக்காவிடம் பேசி பிரதமர் சரி செய்து நமது பொருளாதாரத்தை கண்டிப்பாக மேம்படுத்த வேண்டும் என்று அவர் வேண்டுகோள் விடுத்திருந்தாராம். தொடர்ந்து முதல்வர் ராகுல் காந்தியுடன் நடைபயணமானது சென்று குறித்த கேள்விகளுக்கு அவர், வெற்றி பெற்றால் அது நல்லது, தேர்தல் வெற்றி பெறவில்லை என்றால் பல பிரச்சனைகள் இருக்கிறது, வாக்கு திருட்டுகள் நடக்கிறது என்று சொல்கின்றார். என்னை பொறுத்தவரை நாங்களும் கட்சி ஆரம்பித்து 20 ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனால் இந்தியா முழுவதுமே 100% சரியான தேர்தல் என்றும் நடக்கவில்லை. தேர்தல் ஆணையம் சரி செய்யவும் வேண்டும். ஒரு மாநிலம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதுமே தேர்தல் ஆணையம் இது கண்டிப்பாக சரி செய்ய வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டாராம். அது மட்டுமின்றி எப்போதுமே கேப்டனும் நானும் கச்சத்தீவு மீட்புதான் மீனவர்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு என்போம். இது சமயமாகத்தான் இதை நிச்சயமாக இரண்டு நாடுகளுக்கும் ஐநாவிடம் பேசி எப்படியாவது நாம் அவர்களுக்கு விற்று கொடுத்தோமானால் அவர்களிடம் நாம் வாங்க வேண்டும். இதற்கு மத்திய மாநில அரசுகள் எல்லாம் கண்டிப்பாக துணை நிற்க வேண்டும். நல்லது நடக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கும் என்று தேமுதிக தலைவர் பொதுச்செயலர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்திருந்தாராம். அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது, ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் நடக்கக்கூடிய மாநாட்டில்தான் நாங்கள் யாருடன் கூட்டணி வைக்கோம் என்பதை அவர் தெளிவாக கூறுவார் என்று செய்திகள் வெளிவந்த. நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.